அனைவருக்கும் வணக்கம். நான் Biruntha Rajagopalan. இன்னொரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது சில விஷயங்கள் விளையாட்டாக இருக்கும். அந்த விளையாட்டு ஒரு கட்டத்தில் எங்களுடைய உயிரையே குடித்து விட அளவுக்கு வந்து ஆபத்தான ஒரு சிக்கலான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆகவே விளையாட்டை எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து தமிழகத்தில் நடந்திருக்கு. உடல் பருமனை, உடல் எடையினை குறைப்பதற்காக அறுவை சிகிச்சை ஆரம்பிக்கப்பட்டு 15 நிமிடங்களில் உயிரிழந்த ஒரு இளைஞரோட விஷயம்தான் இப்போது தமிழகம் முழுவதுமே வந்து பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். புதுச்சேரி முத்தரையம்பேட்டை டிவி நகரை சேர்ந்த துரை செல்வம் அவங்களுடைய குடும்பத்துக்கு தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. துரை செல்வம் அவருடைய 2 பிள்ளைகள் வந்து ஹேமச்சந்திரன், ஹேமராஜா, 22 வயதுடைய 2 மகன்கள் இருக்கிறாங்க. இதில் தனியார் நிறுவனத்தில் டிசைனராக வேலை செய்யக்கூடிய ஹேமச்சந்திரன் வந்து 150 கிலோ எடையுடைய பருமனுடைய ஒருத்தராக வந்து இருந்திருக்காரு. இவருடைய பருமன் வந்து இவருக்கு மன உளைச்சலையும் இன்னும் பல விஷயங்களை, பொதுவாகவே வந்து ஒரு பையன் வந்து குண்டா இருந்தால் நிறைய கேலி விஷயங்கள் வந்து அவன் வந்து எடுத்துக்க வேண்டி இருக்கும். இப்படியான பல விஷயங்களால் வந்து அவன் மன உளைச்சலுக்கு வந்து உள்ளாகி இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ்ட போய் கேட்டிருக்காங்க. அப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் கிடைக்குது. என்ன அப்படின்னா, அறுவை சிகிச்சை செய்கிறது. அறுவை சிகிச்சை செஞ்சதுக்கு பிறகு ஜெர்மனுக்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியாவோட வந்து சென்னையில் இருக்கக்கூடிய குரோம் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவர் வந்து முதல்ல போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய டாக்டர் சொல்கிறாங்க, இதை வந்து குறைந்த விலையில் வந்து இந்த அறுவை சிகிச்சையை வந்து செய்ய முடியாது, கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து செலவாகும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு வந்து பெற்றோர்கள் வந்து இதை வந்து செய்ய முடியாது, அவ்வளவு சேமிப்பு எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து இந்த அறுவை சிகிச்சையை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிறைய யூடியூப் வீடியோஸையும் காட்டியிருக்காங்க. அங்கே நடந்த நிறைய சத்திர சிகிச்சைகள் சம்மந்தமான விஷயங்களையும் இந்த பையன்கிட்ட சொல்லும்போது சரி ஓகே நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. இப்படி தான் சில தினங்களுக்கு முன்பு வந்து இவனுக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு வந்து ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டர்ஸ் வந்து 8:55க்கு தான் வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. 9 மணிக்கு வந்து சத்திர சிகிச்சை செய்யணும். அப்படி இருக்கும்போது ரிப்போர்ட்டெல்லாம் ஒழுங்காக வந்து செக் பண்ணலை, ஒழுங்காக வந்து அவனை வந்து முழு பாடி செக்கப்லாம் எதுவுமே பண்ணாமல் திடீர்னு வந்து சத்திர சிகிச்சை செய்ததால் வந்து அவனுக்கு வந்து இதயம் வந்து செயலிழந்துருச்சு, ரொம்ப பயந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்தில் வந்து டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பையனோட பெற்றோர் வந்து ஊடகங்களுக்கு வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த டாக்டர்ஸோட பலவீனம் காரணமாக தான் என்னுடைய மகனை வந்து இப்போது நான் இழந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே வந்து அதுக்கு பிறகு ஐசியூவில் வச்சு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இவருடைய மரணமும் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. உடல் எடையை வந்து நம்ம எப்படியுமே குறைச்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இது தவறான விஷயம்தான். இதுக்கு பெற்றோர்களும் வந்து துணை போயிருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த விஷயங்களில் வந்து அவங்க உடந்தையாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொன்னாலும் வைத்தியர்கள் பக்கமும் வந்து இன்னும் சில பேர் வந்து குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிட்டு இருந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் கூட விளையாட்டாக செய்ய போன ஒரு விஷயம் வந்து இப்போது உயிராபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வந்து நிறைய முறை யோசித்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த இழப்பு ஒரு பெரிய இழப்பு தான். இது வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அந்த பெற்றோருக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். 26 வயதுடைய ஒரு பையனை இழக்கிறது அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தினுடைய சொத்தையே இழக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போது இந்த அறுவை சிகிச்சை காரணமாக வந்து இந்த பையனோட உயிரிழப்பு அதிகமான பேரிழப்பு அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டாக்டர்ஸை வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான விஷயங்களையும் இப்போது காவல்துறையினர் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறாங்க. விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நம்மளும் கொஞ்சம் வந்து ஆராய்ஞ்சி ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் உங்களுக்கு தந்திருந்தேன். இதே மாதிரி இன்னும் பல விஷயங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து சேர காத்திருக்கிறது. தொடர்ந்தும் எங்களுடைய யூடியூப் சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதே மாதிரி பெல் ஐக்கனையும் நீங்கள் வந்து அழுத்த மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களை. தொடர்ந்தும் நிறைய சப்போர்ட்டிவ் தாங்க. நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.